பெரிய படிப்பு படிக்கக்கூடிய தருணம், வெளிநாடு வெளிதேசம் போயிட்டு வரக்கூடிய தருணம் உங்க ஜாதகத்துல நிறையவே இருக்கும். மீன ராசியில உள்ள ஆண்கள் பிறந்தீங்கன்னா சுகபோகமான ஜாதகம். இன்னொன்னு சொல்லட்டா, மீன ராசியில ஆணோ பெண்ணோ கொஞ்சம் மோட்டாதான் இருப்பீங்க. ஏன்னா இருந்த இடத்துல இருந்தே வேலை பார்க்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு தான் உண்டு. மீன ராசிக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல ரியல் எஸ்டேட் பண்ணலான்னு ஒரு ஆசைகள்லாம் வரும். விதை விதைச்சு காசை விதை விதைச்சு டபுள் பங்கா சம்பாதிக்குன்னு சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் வரும். படிச்சு முடிச்சுட்டு முன்னோர் சொத்து ஏதோ ஒரு சொத்து பத்து நகை நட்டை அடமானம் வச்சாது வியாபாரம் பண்ணலான்னு எண்ணம் வரும். நீங்க மீன ராசிக்காரர்கள் தங்க நகையை அடமானம் வச்சீங்கன்னா நீங்க தர டிக்கெட் ஆயிடுவீங்க. ஏன்னா குருக்கு வந்து தங்கம் தான் மெயின். அந்த தங்கத்தை முடிஞ்ச அளவுக்கு அடமானம் வைக்காதீங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க வேண்டிய மீன ராசியில உள்ள ஆண்கள், திருமணம் ஆன ஆண்கள், உங்க மனைவிக்கு ஒரு சில ஜாதகம் துரோகம் பண்ணுவீங்க. ஆசை பாச அன்பா பண்பா நட்பா ஒரு பெண் அமைவா மீன ராசிக்குரிய ஆண்களுக்கு.